ஏழை எளிய மக்களின் வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று அதிகமாக பாடுபட்டவர் தென்னாட்டு காந்தி என்று அழைக்கப்படும் காமராஜர். இவர் முதல்வராக இருந்தபோது ஏழை மக்களுக்கு அது பொற்காலமாக இருந்துச்சு. அவர் விருதுநகர் மாவட்டத்தில் குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 1903ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய அம்மா இவரை ராஜா என்றுதான் அழைப்பாராம். பின்னர் இந்த பெயரே மருவி காமராஜர் என்று மாற்றம் கண்டுச்சு. 6 வயது சிறுவனாக இருக்கும் போதே தந்தையை இழந்தார் காமராஜர். இளம் வயதிலேயே தனது தந்தையை இழந்த காமராஜரால பள்ளி படிப்பை தொடர முடியல. குடும்ப சூழ்நிலை காரணமாக தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. வேலை செஞ்சிட்டு இருக்கும் போதே பல தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டு அரசியலில் ஈடுபடும் ஆர்வம் அவருக்கு வந்துச்சாம். அரசியலில் இருந்த ஆர்வத்தாலும் நாட்டுப்பற்றின் காரணமாகவும் 1920ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தொண்டனாக சேர்றாரு. 1930ஆம் ஆண்டு நடைபெற்ற வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்ட போது காமராஜர் அவர்கள் கல்கத்தாவில் உள்ள போலீசாரால கைது செய்யப்பட்டார். ஒரு வாரம் அலிப்பூர் சிறையில தண்டனைக்கு உள்ளானாரு. மீண்டும் 1940 விருதுநகரில் நடைபெற்ற குண்டு வெடிப்பு வழக்கில் சிக்கி கைதாகி வேலூர் சிறைக்கு சென்றார். சிறையில் இருந்தவாறு விருதுநகர் நகரத்தினுடைய நகராட்சி தலைவர் போட்டியில் நின்று வெற்றி பெற்றார். மீண்டும் 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் புரட்சி இயக்கத்தில் கலந்து கொண்டமையால சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த முறை 3 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிக்கிறாரு. மொத்தமா அவரது வாழ்நாளில் 9 ஆண்டுகள் மக்களுக்காக அவர் சிறை சென்றுள்ளார். காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி அவர்களின் சொற்பொழிவையும் மேடை பேச்சையும் கேட்டு அவர் சத்தியமூர்த்தியுடன் நல் உறவினை வளர்த்து கொண்டார். சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவரான போது காமராஜரை செயலாளராக நியமித்தார். ராஜாஜி அவர்கள் அரசியலில் இருந்த சிக்கல் காரணமாக தன்னுடைய முதலமைச்சர் பதவியில இருந்து விலகினார். அப்போ சட்டசபையில சுப்பிரமணியம் என்பவரை எதிர்த்து காமராஜர் தேர்தலில் போட்டியிட்டார். வாக்கெடுப்புல வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக 1953ஆம் ஆண்டு பொறுப்பேற்கிறார். ஒரு முறை தன்னுடைய அமைச்சரவை குழுவினை கூட்டி தமிழக பள்ளி தேர்ச்சி மற்றும் எண்ணிக்கை குறித்து அமைச்சர்களிடம் பேசுறாரு. அவர்களிடம் ஆலோசித்த பிறகு காமராஜர் ஒரு முடிவுக்கு வர்றாரு. மாணவர்கள் பள்ளிக்கு வர முதல்ல நாம ஒரு வழி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மதிய உணவு அளித்தால் கண்டிப்பாக ஏழை மாணவர்கள் பள்ளிக்கு வருவாங்க என்று முடிவு செய்து மதிய உணவு திட்டத்தை துவங்குறாரு. தமிழகத்தில் மூடியிருந்த 6000 பள்ளிகளை மீண்டும் திறந்து வைக்கிறாரு. மேலும் 17,000க்கும் மேற்பட்ட பள்ளிகளை தமிழகம் முழுவதும் உள்ள சின்ன சின்ன கிராமங்களுக்கு அவரே நேரில் சென்று திறந்து வைக்கிறாரு. இதனால தான் இவரை எல்லோருமே அன்பாக கல்வி கண் திறந்தவர் காமராஜர் என்று சொல்றாங்க. தமிழகத்தில் உள்ள அனைவருக்குமே வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நெய்வேலி நிலக்கரி திட்டம், பெரம்பூர் ரயில் பெட்டி தொழிற்சாலை, திருச்சி பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ், கல்பாக்கம் அணுமின் நிலையம், ஊட்டி கச்சா பிலிம் தொழிற்சாலை, கிண்டி டெலிபிரிண்டர் தொழிற்சாலைகளை உருவாக்கினாரு. 3 முறை தமிழக முதல்வராக இருந்த இவர் பதவியை விட மக்களின் முன்னேற்றமும் மற்றும் கட்சியின் முன்னேற்றத்தினையும் மனதில் வைத்துக் கொண்டு தன்னுடைய முதல்வர் பதவியை ராஜினாமா செய்கிறாரு. அதோடு இளைஞர்கள் கையில நாட்டை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்திக்கிறாரு. 1964 அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராகவும் பொறுப்பேற்கிறாரு.
நேருவின் மறைவுக்கு பிறகு இந்தியாவின் பிரதமரை 2 முறை தேர்ந்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகித்தாரு காமராஜர். வாழ்நாளில் பல உதவிகளை மக்களுக்காக செய்த மக்கள் தலைவன் காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72 வயதுல காலமானார். காமராஜர் கர்ம வீரர் என்றும் கிங் மேக்கர் என்றும் ஏழை பங்காளர் என்றும் போற்றப்பட்டார். காமராஜர் முதலமைச்சராக இருந்த சமயத்தில் ஒரு முதலமைச்சருக்கு 60 மெடிக்கல் சீட்டு முதலமைச்சர் கோட்டாவில் ஒதுக்க முடியுமா? நிறைய அப்ளிகேஷன் வந்து இருந்துச்சு. அதுல இருந்து சிஎம் கோட்டாவுக்கு தேவையான அப்ளிகேஷனை செலக்ட் பண்ண சொல்லி அந்த பொறுப்பை சில ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட ஒப்படைச்சாரு காமராஜர். ஒரு வாரமாகியும் செலெக்ஷன் முடியவே இல்லை. ஒரு நாள் காமராஜர் அவர்களை கூப்பிட்டு என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. உடனே ஐஏஎஸ் ஆபீசர் சொன்னாங்க, அதை பற்றி தான் நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே காமராஜர் ஒரு ஃபைலை கொடுத்து இந்த அப்ளிகேஷன்ல உள்ளவங்களுக்கு சீட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் இவ்வளவு சீக்கிரம் நீங்க செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எந்த அப்ளிகேஷன்ல பெற்றோர்கள் கையெழுத்து இருக்க வேண்டிய இடத்துல கை நாட்டு இருக்குதோ அது எல்லாத்தையுமே நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு காமராஜர் சொல்றாரு. இதை கேட்டு அந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் ஆச்சரியப்பட்டு போறாங்க. இப்படியெல்லாம் ஏழைகளுக்கு காமராஜர் உதவி செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம டெல்லியில் நடந்த ஒரு உலக கண்காட்சியில காசு போட்டு எடை பார்க்கிற எடை மிஷினை அறிமுகப்படுத்துறாங்க. அதை பார்வையிடுவதற்காக நேரு கூட காமராஜர் மற்றும் சில மத்திய அமைச்சர்களும் இருக்கிறாங்க. அந்த மிஷினை பார்த்த உடனே நேரு அவர்கள் காசு போட்டு எடை பார்க்கிறாரு. அவர் கூட வந்த மத்திய அமைச்சர்களும் காசு போட்டு எடையை பார்க்கிறாங்க. ஆனா காமராஜர் மட்டும் அங்க இருந்து கொஞ்சம் தள்ளியே நிக்கிறாரு. நேரு சொல்றாரு, நீங்களும் எடை பாருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. காமராஜர் அவர்களோ தயங்குறாரு. இதை பார்த்த உடனே மற்ற அமைச்சர்கள் எல்லோருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. ஒரு பிரதமர் சொல்லியும் இவர் கேட்கலையே அப்படின்னு. காமராஜர் அவர்கள் ஒதுங்கியே நிற்கும் போது நேரு சொல்றாரு, இப்ப எனக்கு புரிஞ்சுது காமராஜர் ஏன் தயங்குறாரு அப்படின்னு. காமராஜர் கிட்ட காசு போட்டு எடை பார்க்கறதுக்கு கூட இப்ப அவர் பாக்கெட்ல காசு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நேரு அவர்களே எடை மிஷின்ல காசை போடுறாரு. அதுக்கப்புறமா தான் காமராஜர் அவர்கள் எடை பார்க்கிறாரு. பேரு புகழ் ஆடம்பரம் என வாழக்கூடியவர்களுக்கு மத்தியில தன்னுடைய சட்டை பையில ஒரு ரூபாய் கூட இல்லாத தலைவராக வாழ்ந்திருக்கிறாரு. ஒரு சமயம் ஒரு கூட்டத்துல காமராஜரை பார்த்து ஒருத்தர் கேட்கிறாரு, நீங்களும் பெரியாரை பின்பற்றி ஜாதி அடிப்படையில தான் இடஒதுக்கீடு பண்றீங்க, அப்படியே இடஒதுக்கீடு பண்ணிட்டு போனா தகுதியும் திறமையை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு காமராஜர் சொல்றாரு, எந்த தாழ்த்தப்பட்ட டாக்டர் ஊசி போட்டு நோயாளி செத்து இருக்கிறான், எந்த பிற்படுத்தப்பட்ட இன்ஜினியர் பாலம் கட்டி இடிஞ்சு விழுந்திருக்குது அப்படின்னு கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம அறிவு திறமையும் பொதுவானது, வாய்ப்பு கொடுத்தா வளர்ந்துட்டு போகுது அப்படின்னு சொல்றாரு. இப்படி தாழ்த்தப்பட்டவருக்காக போராடி இருக்கிறாரு இந்த மாபெரும் தலைவர். ஒரு முறை அவருடைய அம்மா தவறியதை விசாரிக்க வந்தவர்கள்ட்ட அவருடைய அம்மா தவறியதை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளாம என்னுடைய தாய்க்குரிய காரியத்தை எல்லாம் நான் செஞ்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவருடைய தாயை பற்றி விசாரிக்க வந்தவர்களிடம் கூறியது ஒரு தன்னலம் இல்லாத மனிதனாக வாழ்ந்திருக்கிறார் காமராஜர் அப்படின்றத உணர்த்தது. ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருந்து சாகும் வரை அவர் வாடகை வீட்டிலேயே வசித்திருக்கிறாரு. மேலும் கதர ஆடை மட்டுமே வச்சிருந்தாரு. மேலும் அவரது வங்கி கணக்குல கூட சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு வைப்பு தொகை எதுவுமே இல்லை. தனக்காக அனைத்தையும் செய்யும் அரசியல்வாதிகள் மத்தியில இப்படி ஒரு அரசியல்வாதி இல்ல, இப்படி ஒரு தலைவன் கிடைப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம்தான்.